இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து வீடியோக்களை பெற பாண்டியன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தலைவர் அவர்கள் வந்து எதுக்கு இம்மானுவேல் சேகரனுக்கு மரியாதை செலுத்த மாட்டேங்காங்க? சுந்தரலிங்கம் சிலைக்கு வந்து மாலை அணிவிக்க மாட்டேங்காங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, அது ஒரு கேள்வி. அப்புறம் உங்க கட்சியில வந்து ஏன் தேவேந்திரகுல மாவட்ட செயலாளராக ஏன் நீங்க வந்து ஒருத்தருமே நியமிக்கப்படலை?
எல்லா சிலைக்குமே மரியாதை செலுத்துறாங்க. ஆனா சுந்தரலிங்கம் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தல. அதான் எங்களோட
சேகரனுக்கு வந்து நீங்க வந்து ஏன் குரு பூஜைக்கு வரல?
கிட்டத்தட்ட அது ஒரு நூறு பேருக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு பேர் அவங்க எல்லாரும் நாங்கள் தான் போட்டி பண்ணோம். பத்து பேர் பிற சமுதாய மக்கள் போட்டி இல்லாமல் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நாங்கள் பட்டியல் வெளியிட்டோன்னு ஒரு கோரிக்கையை வைக்கோம். இது வந்து நல்ல கோரிக்கை தான். இது வந்து தமிழகத்துல நோட்டாவோட தோத்து போன பாரதிய ஜனதாவே ஆதரிக்கு. நீங்க ஐம்பது வருஷமா ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் எங்களுக்காக நீங்க சரி தமிழ் நாங்க இதை பண்றோம் அப்படின்னு உங்களால ஏன் சொல்ல முடியல? எல்லாரும் சொல்லுவாங்க, நான் முதலமைச்சரானா முதல் கையெழுத்து மது விலக்கு போடுறது, அது எந்த கட்சியும் பண்ண முடியாது. இங்க நான் சொல்றேன், ஏன்னா அதான் வச்சு தமிழகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை எந்த கட்சியும் நிறைவேற்றவே முடியாது. அதனால முதல் கையெழுத்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு அந்த எஸ்சிஏ பட்டியலிருந்து நாங்க குறிப்பிட்டு சொல்ற ஒரு ஏழு சமுதாய மக்களை பிரிச்சு அந்த தேவேந்திரகுல வேளாளர்னு கொடுங்க. உங்கள்
தலைவரே, ஊராட்சி முடுவைத்தனந்தல் ஊராட்சி சார்பாக பரமேஸ்வரி, அப்பா பேரு சுப்பையா, முடுவைத்தனந்தல் ஊராட்சி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நலமா சார்பாக என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் அவர்கள் வந்து எதுக்கு இம்மானுவேல் சேகரனுக்கு மரியாதை செலுத்த மாட்டேங்காங்க, அது ஒரு கேள்வி. அப்புறம் சுந் சுந்தரலிங்கம் சிலைக்கு வந்து மாலை அணிவிக்க மாட்டேங்காங்க, மரியாதை கொடுக்க மாட்டேங்காங்க, அது ஒரு கேள்வி. இந்த ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லணும் சார் தலைவர் அவர்கள் வந்து.
ம்.
இருங்க, என்ன கேள்வி இருக்கு. அப்புறம் எங்கள் இளைஞர்கள் சமுதாய நலக்கூடம் இளைஞர்கள் வந்து விளையாடுவதற்கு மைதானம், விளையாட்டு மைதானம் வேணும். அப்புறம் சிறுவர் பூங்கா ஒன்று வேணும். அப்புறம் உங்கள் கட்சியில் வந்து ஏன் தேவேந்திரகுல மாவட்ட செயலாளராக ஏன் நீங்கள் வந்து ஒருத்தருமே நியமிக்கப்படவில்லை?
ம். சரிம்மா.
இருக்கு இருக்கு இருங்க சார், பேசிக்கிட்டுறேன்.
பேசுங்க பேசுங்க
இருங்க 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 இருங்க.
பேசுங்கம்மா.
தேவேந்திரகுல சார், தேவேந்திரகுல கட்சி தேவ அரசு தேவேந்திரகுல சமுதாய வேளாளர் சமூக அரசாணை சட்ட
கூடத்துக்கு நீங்க கொண்டு போகணும்.
ம்.
எங்க பெயர் வந்து இடமாற்றம் செய்யணும் நீங்க அது வந்து சரியா?
சரிம்மா.
எங்களுக்கு
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சமூக நீ- நீதி கழகமா எங்களுக்கு எல்லாருமே ச- எல்லாருமே ஒரே இதுதான். யாரையும் நாங்கள் அப்படி பிரித்து பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் உங்களோட கோரிக்கையை நாங்கள் எங்கள் தலைவர்கிட்ட ப- கொண்டு போகிறோம்.
இல்ல, தலைவர் வந்து எல்லா சிலைக்குமே மரியாதை செலுத்துறாங்க. ஆனா சுந்தரலிங்கம் சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தல. அதான் எங்களோட கோரிக்கை வந்து முடவைத்தனந்தல் ஊராட்சி Devendrakula Vellalar சமுதாய கோரிக்கை தான் அது.
உங்கள் கோரிக்கையை நான் தலைவர்கிட்ட சொல்லிடுறேம்மா.
இது வந்து
சரிம்மா, உங்கள் கோரிக்கையை நான் தலைவர்கிட்ட சொல்லிடுறேன்.
கண்டிப்பா தலைவர்கிட்ட நீங்க பேசணும், சட்டமன்றத்துக்கு நீங்க கொண்டு போகணும்.
வேற ஏதாவது கோரிக்கை இருக்கா? ஆ
ஏன் அதை வந்து தலைவர் வந்து பேசல அப்படின்னு எங்களுக்கு பதில் சொல்லணும்.
சரிம்மா, சரிம்மா, கண்டிப்பாக நான் தலைவர்கிட்ட சொல்லிடுறேன்.
சரியா? இம்மானுவேல் சேகரனுக்கு வந்து நீங்க வந்து ஏன் குரு பூஜைக்கு வரல, அது தலைவர்கிட்ட நீங்க கேட்டு சொல்லணும்.
ம். சரிம்மா, நான் கண்டிப்பாக கேட்குறேன்.
அப்புறம் எங்களுக்கு வந்து விளையாட்டு எங்க விளையாட்டு மைதானம் வேணும் எங்களுக்கு. அப்புறம் எங்களுக்கு வந்து சமுதாய நலக்கூடம் வந்து எங்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய நலக்கூடம் எங்களுக்கு தனியா வேணும். எங்களுக்கு வந்து அது முடவைத்தந்தல் ஊராட்சி மன்றம் கூட சேர்ந்து வரக்கூடாது. எங்களுக்கு அது தனியா வேணும் எங்களுக்கு அது வந்து. அப்புறம் சிறுவர் பூங்கா எங்களுக்கு தனியா வேணும். அப்புறம் ப எங்க ப இளைஞர்கள் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் தனியா விளையாடுவதற்கு விளையாட்டு மைதானம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்.
சரிம்மா.
அப்புறம் உதயசூரியன் உதயசூரியன் உதிப்பதற்கு எங்க தேவேந்திரகுல சமுதாயம் வேளாளர் சமுதாயம் சார்பாக எங்கள் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் சொல்லுங்கள்.
தலைவர் வந்து பேசி எங்க கோரிக்கையை நிறைவேற்றணும் நிறைவேற்றணும்.
சரிம்மா,
எங்க இளைஞர்கள் அந்த இருக்காங்க, நீங்களும் வரணும், தலைவரும் வரணும்.
நீங்கள் வாங்க. சரிங்களா?
எங்க கோரிக்கை அதான்.
கண்டிப்பாக வருவேம்மா.
கண்டிப்பா வருவீங்க. அப்புறம் எனக்கு அம்மா அப்பா கிடையாது, எனக்கு.
இது வரைக்கும் ரெண்டு திராவிட கட்சிகளுடைய தலைவர்களும் எல்லா சமுதாயத்தினுடைய தலைவர்கள் சரி சிலைக்கும் சரி சரியான மரியாதை செலுத்திட்டு வர்றாங்க. ஆனா இது வரைக்கும் ரெண்டு திராவிட கட்சிகளும் சரியான துரோகம் மாதிரி எங்க சமுதாயத்துக்கு மட்டும் எந்த விதமான ஒரு மதிப்பையோ மரியாதையோ கொடுக்கறதில்ல. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடிக்கு மேல தமிழகத்தில் நாங்கள் இருக்கோம். நீங்க அதை வேணா செக் பண்ணிங்க, கூகுளில் செக் பண்ணி பாருங்க. ரெண்டரை கோடிக்கு மேல நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கான சரியான இடஒதுக்கீடும் எங்க இளைஞர்களுக்கான சரியான வேலை வாய்ப்பும் உங்களால தர நிறைவேற்றி தர முடியுமா? உங்க தாத்தா அருந்ததியர் மற்றும் மூணு சதவீதத்தை இடஒதுக்கீடு தனியாக கொடுத்துட்டார். அதனால நூறு பேர் வேலைக்கு போனா மூணு சதவீதம், அதாவது முப்பது பேர் மூணு சதவீதம் நூறு பேர்ல போறாங்க அவங்க. இது வரைக்கும் இரண்டரை கோடி பேர் இருக்கு. நாங்க இந்த எழுபத்தெட்டு எஸ்சி பிரிவில் இருக்கிற எழுபத்தெட்டு பேரோட எழுபத்தெட்டு சமுதாய மக்களோட போட்டி போட்டு தான் போக வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட அது ஒரு நூறு பேருக்கு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு பேர் அவங்க எல்லாரும் நாங்க தான் போட்டி பண்ணோம். பத்து பேர் பிற சமுதாய மக்கள் போட்டி இல்லாம வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நாங்க பட்டியல் வெளியிட்டோன்னு ஒரு கோரிக்கையை வைக்கோம். இது வந்து நல்ல கோரிக்கை தான். இது வந்து தமிழகத்துல நோட்டாவோட தோத்து போன பாரதிய ஜனதாவே ஆதரிக்கு. நீங்க ஐம்பது வருஷமா ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கீங்க. இது வரைக்கும் எங்களுக்காக நீங்க சரி தமிழ் நாங்க இதை பண்றோம் அப்படின்னு உங்களால ஏன் சொல்ல முடியல? ரெண்டு கட்சிகளும் சட்டமன்றத்தில் இதை ஏன் ஆதரிக்கல? அதுவும் இல்லாம அந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில அந்த அம்மா இருக்கும்போது தேவர் சிலைக்கு பதிமூணு கிலோ தங்க தங்க கவசம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க உங்களுடைய மதிப்புமிக்க தக தகப்பனார் அவர்கள் அந்த மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் பெயர் வைக்கணும்னு சொல்றார். இது எந்த விதத்துல நியாயம்? இடம் கொடுத்தது எங்க மக்கள். நீங்க யார் பெயரையும் வைக்க வேண்டாம், மதுரை விமான நிலையம்னு இருந்துட்டு போட்டோம். அது ஏன் நீங்க தேவர் பெயர் தான் வைக்கணும்னு ஏன் நீங்க முறையிடுறீங்க? இது பெரிய சமுதாயம் வந்து சமுதாய பிரிவுக்கு நீங்க வழிவிடக்கூடாது. நீங்க ஒரு திராவிட கட்சி, ரெண்டுக்கு சமூக நீதிக்காண்டி போராடுற கட்சி சொல்லியிருக்கீங்க. இந்த வாய்ஸை அவர் திரும்ப பெறணும். திரும்ப பெற்று உதயசூரியன் மலர்ந்து எங்களுடைய கோரிக்கையை வெற்றி பெற செய்து நீங்கள் நிறைவேற்றணும். பட்டியல் உங்களுடைய முதல் கையெழுத்து. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் முதலமைச்சர் ஆனா முதல் கையெழுத்து மது விலக்கு போடுறேன்னு. அது எந்த கட்சியும் பண்ண முடியாது. இங்க நான் சொல்றேன், ஏன்னா அதை வச்சு தமிழகம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதை எந்த கட்சியும் நிறைவேற்றவே முடியாது. அதனால முதல் கையெழுத்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு அந்த எஸ்சிஏ பட்டியலிருந்து நாங்க குறிப்பிட்டு சொல்ற ஒரு ஏழு சமுதாய மக்களை பிரிச்சு அந்த தேவேந்திரகுல வேளாளர்னு கொடுங்க. உங்கள் பொற்பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உதய சூரியன் மலரட்டும், எங்கள் வாழ்வு ஒளிரட்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. என்னுடைய தாத்தா பண்ணாங்கன்னு சொன்னீங்கல்ல, அது மாதிரி உடைய அப்பா வந்துட்டு உங்களுடைய பரிசீலனைலாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப- பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் எப்பவுமே உங்கள் பக்கம் இருப்போம். நாங்கள் எல்லாருக்குமே சமம் தான். நன்றி.
கண்மணி என்ன படிக்கிற?
டென்த்து படிக்கிறேன்.
கண்மணி பேசுமா.
ஐயா, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அவர்கள் பட்டியல் வெளியேற்றதுக்காக ஆதரவு தெரிவிக்க வேண்டும். மானுடவில் அறிக்கை மத்திய அரசுக்கு அனுப்ப கோரி சட்டமன்ற பொதுக்கூட்டத்துக்கு கோரிக்கை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தியாகி இமானுவேல் சேகரன் குரு பூஜைக்கு அரசு வழிவாக்க அறிவிக்க வேண்டும். இது தேவ.
இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து வீடியோக்களை பெற பாண்டியன் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.